பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ரிஷபராசி பாருங்க, வேகத்திற்கும் ஒரு நாளைக்கு அமைதி உண்டு, தாகத்திற்கும் ஒரு நாளைக்கு நீர் உண்டு, மோகத்திற்கும் ஒரு நாளைக்கு இல்லறம் உண்டு. ஏன்னா அந்த காலம் அப்படிப்பட்ட காலம். அந்த பாவகத்தன்மை மோகத்திற்குரியது, அந்த பாவகத்தன்மை அன்புக்குரியது, அந்த பாவகத்தன்மை தனத்துக்கு உரியது, தானியத்துக்கு உரியது, பார்த்தீங்களா, கீர்த்திக்கு உரியது, கொடைக்கு உரியது. ஏன் ரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். அது யார் இருக்கிறது? பன்னெண்டுக்குரியவர் இருக்கார். பன்னெண்டுக்குரிய செவ்வாய். அது மட்டும் இல்ல, உங்க ராசிக்கு மூணுக்குரிய செவ்வாய். செவ்வாய் யாரு? குரு தானே. அதனாலதான் பன்னெண்டுக்குரியவர் செவ்வாய். இப்ப எங்க இருக்காரு குரு? பக்கத்துல பாருங்க, செவ்வாய் இருக்காரு. பக்கத்திலே செவ்வாய் இருக்காருங்க. அப்ப உங்க வீட்டு பக்கத்துல செவ்வாய் பாருங்க, இங்க இருந்தாலும் ஒண்ணுதான், இங்க இருந்தாலும் ஒண்ணுதான். அந்த மூணு வீடும் பாருங்க, நீங்க கம்பேர் பண்ணும்போது பாருங்க, கரெக்டா நேயர் பெருமக்கள் நீங்க கம்பேர் பண்ண பாருங்க. மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், இப்ப கோச்சாரத்துல குரு, கோச்சாரத்துல குரு, அதுக்கடுத்து வரக்கூடியது செவ்வாய், அதுக்கடுத்து வரக்கூடிய பயிற்சி குரு பயிற்சி, அதுலயும் செவ்வாய். அது மட்டுமல்ல, அதுக்கடுத்து கடகத்துல செவ்வாய் நீச்சத்துக்கு வர போறாரு. பாத்தீங்களா, எவ்வளவு லிங்க் நம்ம முன்னோர்கள் பண்ணி வச்சிருக்காங்க, முறைப்படுத்தி வச்சிருக்காங்க. லிங்க்னு சொல்லக்கூடாது, முறைப்படுத்தி வச்சிருக்காங்க அந்த பாவக தன்மையை. அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி மட்டுமல்ல, இந்த குரு பயிற்சி மட்டுமல்ல, இந்த ராகு பயிற்சி மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் எல்லா பாவகத்துக்கும் எல்லாத்துக்கும் கஷ்ட நஷ்டம் உண்டு. அந்த வகையிலே இந்த ரிஷப ராசிக்கு இப்போது தொட்டது தொடங்கக்கூடிய நேரம். பட்டு போன வேர்கள் எல்லாமே படர்ந்து செழித்து வரக்கூடிய வசந்த காலம். அற்புதமான, அதாவது மாசி பங்குனி மே மாசம் ஏதோ சொல்லுவீங்களே, இந்த ஊட்டி கொடைக்கானல் போறோம்ல, அந்த சீசனுக்கு போறீங்களா, அந்த சீசனுக்குரிய நேரம் ரிஷபராசிக்கு. எந்த சீசன்? அந்த சீசன்ல இந்த சீசன். இந்த சீசன் என்ன சீசன்? வண்டி வாங்கக்கூடிய சீசன், வாகனம் வாங்கக்கூடிய சீசன், வீடு கட்டக்கூடிய சீசன். அது வீடு சாதாரண வீடு இல்ல, மிகப்பெரிய வீடு, அளவான வீடு, அற்புதமான வீடு, ஆனந்தமான வீடு கட்டக்கூடிய ராசி ரிஷபராசி.
அப்படிப்பட்ட நேரம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிக அற்புதமாக முப்பது மூன்றுல இருந்து இருக்கும் என்பதை மறந்து விடார்கள். எல்லாத்துக்கும் நேரம் தாண்டா அப்படின்னு கிராமத்துல பேசுவாங்க. எங்க தாத்தா சொல்லுவார் அடிக்கடி, ஏய் ஒழுங்கா படிச்சுக்க, பின்னாடி உனக்கு கற்ற கலை காலத்தில் உதவும் அப்படின்னு சொல்லுவார். இப்ப உதவுது எனக்கு, இப்ப உதவுது. அதே மாதிரி உங்களுக்கும் கற்ற நேரம், அந்த நேரம் வந்து விட்டது. ரிஷபராசி நேயருக்கு மிக அற்புதமான காலங்கள். பிரதோஷ வழிபாடு இந்த நேரம் மட்டும் உங்களுக்கு நல்ல நேரம் இல்லை. ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு பிரதோஷ வழிபாடு பண்ணுங்களேன், நூத்தி நாற்பத்தி நாலு பிரதோஷ வழிபாடு பண்ணுங்களேன். கிராமத்துல சொல்லுவாங்க, சாதாரண ஆபீஸ் பையன் இருந்தவர் இன்னைக்கு ஜிஎம் இருக்காரு அப்படின்பாங்க. ஒரு சில ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு சில ப்ரொடக்டிவிட்டி ஜாப்ல, ஒரு சில நிறுவனத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆபீஸ் பாய் தான் இருந்தாரு, ஓஎஸ் இருந்தாரு, இன்னைக்கு டிப்டி செக்ரட்டரியும் போயிட்டாருமா. என்ன காரணம்? அந்த நேரம். எப்போதும் ஆபீஸ் பாய் இருக்க முடியும், எப்போதும் ஓஎஸ்ஆ இருக்க முடியும். அதே போலதான் ரிஷபராசி நேருக்கு மிக அற்புதமான நேரம். வழிபாடு, பிரதோஷ வழிபாடு முக்கியம், கோ பூஜை முக்கியம். கோ பூஜை கண்டிப்பா பண்ணணும். ரிஷபமும் மிதுனம், ரிஷபமும் துலாமும் கோ பூஜை கண்டிப்பா பண்ணணும். இப்படி பண்ணி வந்தா மிக அற்புதமான ஒரு ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை, நல்ல நேரம்.